வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ் சேனலில் பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான தொழில்னு சொல்லலாம். இந்த தொழிலை வந்து எப்படி செய்யறது என்பதை இப்போ தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது நீங்கள் பார்த்துங்க. Store King Amazon exclusive store booking and delivery point. இந்த ஏஜென்சி ஃப்ரான்ச்சைஸை எப்படி எடுக்கிறது என்பதை தொடர்ந்து பாருங்கள். இது வந்து ஸ்டோர் கிங்குன்றது ஒரு நிறுவனங்க. அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் அமேசான் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி ஏஜெண்ட்டை அவங்க நிறுவனம் பண்ணுறாங்க. இதுக்கான கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் மையமான பகுதியில் ஒரு 200 சதுரடி இடம் வேணும். அந்த இடத்தோட டாக்குமெண்ட் வேணுங்க. ஜிஎஸ்டி ஏற்கனவே எடுத்திருக்கணும், ஆதார் நம்பர் இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த வீடியோட கடைசியில் ஸ்டோர் கிங்கோட அந்த காண்டாக்ட் அட்ரஸ் தந்திருக்கேன். வீடியோ கீழே அதோட லிங்க் தரேன். அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் ஊரில் ஏஜென்சி ஃப்ரான்ச்சைசி யாரும் இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருவாங்க. இது ஊரோட மக்கள் தொகையை பொறுத்து அவங்க முதலீடு கேட்குறாங்க. அந்த முதலீடு விவரத்தை நேரடியாக அந்த நிறுவனத்தோட தான் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வகையான சிஸ்டம் அவங்க வச்சுருக்காங்க. இந்த ஸ்டோரில் என்ன எப்படி நமக்கு வருமானம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்க, நகரப்புற பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதன் மேலே அதிக அளவு நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. அந்த நம்பிக்கை வர வைக்கிறதுக்கு அமேசான் நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக அவங்க தங்களோட ஃப்ரான்சைஸை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அந்த கடைக்கு போயிட்டு உங்களுக்கு விருப்பமான பொருட்களை அங்கே தேர்வு செஞ்சு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருங்க. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடையில் 2 கம்ப்யூட்டர், ஒரு டிவிங்க. அந்த டிவியில் டிஸ்பிளே ஆகுங்க. அது வேணுமா எது நீங்கள் புக் பண்ணணுன்னு தெளிவாக கேட்டுக்குவாங்க. அந்த நிறைய ஆஃபர்லாம் தருவாங்க. அதுவும் இல்லாமல் கடன் ஃபைனான்ஸும் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றது முதற்கொண்டு அமேசானில் ஆன்லைனில் நீங்கள் என்னென்ன இது பண்ணீங்களோ அதை வந்து அந்த கடன் மூலமாக நீங்கள் வேறு ஒரு உதவியோடு அங்கே வேலை செய்கிற ஆட்களின் உதவியோடு மக்களுக்கு தேவையான பொருட்களை புக் பண்ணி டெலிவரி தர்றது தாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கணிசமான வருமானம் வருங்க. இன்றைக்கி உலகத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய நம்பர் 1 கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் கம்பெனி தாங்க. வருமானத்திலே மிக அதிகமான உலகத்திலே பணக்கார கம்பெனி இது தாங்க. ஸோ இதோட ஃப்ரான்ச்சைஸ் வாய்ப்பை ஒவ்வொரு கிராமங்கள் சார்ந்த நகரங்களில், சிறிய நகரங்கள்லாம் இப்போ தந்துக்கிட்டு வராங்க. அந்த ஏஜென்சிஸ் இப்போ நீங்கள் எடுத்து நல்ல வருமானம் பெறலாங்க. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எப்படி இது பண்ணணுன்றதை இந்த ஸ்டோர் கிங்கோட நிறுவனத்தோட இது கடைசியாக இந்த வீடியோ கடைசியில் வருங்க.
வீடியோ கீழேயும் நான் அவங்களோட லிங்கை தரேன். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா என்னென்ன விவரம் என்பதை அவங்கக்கிட்ட நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஊரை பற்றி ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த தகவல்களை வாங்கிட்டு தான் உங்களுக்கு விவரங்கள் தருவாங்க. என்னோடய விவரங்கள் இதுதாங்க, இவ்வளோ தான் என்னால் தர முடியும். தொடர்ந்து எமது தமிழ் தொழில் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அமேசான் மூலமாக உட்காந்தபடியே வீட்டில் இருந்தபடியே செல்ஃபோன்லேருந்து, ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து, கம்ப்யூட்டர்லேருந்து ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறவங்க எல்லாம் ஓரளவு விவரம் தெரிஞ்சவங்க. அரைக்குறையாக சில விஷயங்கள்லாம் நடக்கிறத கேள்விப்பட்டு ஐயோ இதில் அனுப்பிச்சா நமக்கு பொருள் வராது, இந்த மாதிரி அவல் நம்பிக்கையாக இருக்கிற அந்த மக்களை டைரெக்டாக வர வச்சு அவங்களுக்கும் தேவையான விவரங்களை இந்த நிறுவனம் பூர்த்தி செய்துங்க. அதை ஒவ்வொரு ஊருக்கும் ஏஜெண்ட்டாக நியமனம் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான கான்செப்ட் தான். மற்ற விவரங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே அந்த ஸ்டோர் கிங்கோட லிங்க் தரேன். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு அப்ளை பண்ணிங்கன்னா எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. தேவைப்படுறவங்க பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஸ்டோர் கிங். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. இந்த மாதிரி லிங்க்கில் போயிட்டு அதில் கான்டாக்ட் அஸ்ன்னு இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் விவரங்களை என்கொயரி பண்ணி கேட்கலாம். இதில் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு என்ன உங்களுக்கு விவரம் வேணுமோ அதை வாங்கிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பதில் தருவாங்க. தேவையான நபர்கள் உங்கள் ஊரோட அவங்க என்னென்ன விவரங்களை கேட்குறாங்களோ அதை கொடுத்து அதோட கண்டிஷன்லாம் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஊரில் இந்த அமேசான் ஏஜென்சி கடையை புக்கிங் பண்ணுற கடையை நிறுவி வருமானம் பெறறதுக்கு வழி சொல்கிறேன். பாருங்கள், பயன்பெறுங்கள்.